பரவாயில்லையா, கொஞ்சம் பரவாயில்ல.
சரி சரி சரி. இப்போ வேலையில் இருக்கிறீங்களா, வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி சரி. ம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நம்ம அதுக்கு 44ஆம் பாடம் படித்து கொண்டிருக்கிறோம். 44ஆம் பாடத்தில் 44
54வது.
224 பக்கம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அண்டத்தை பற்றி சொல்ல, அண்டத்தில் இருக்கிற சக்தி, அண்டத்தில் இருக்கிற வெளிச்சம், இதெல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது காலையில் கூட படித்து அதெல்லாம் பார்த்துருப்பாங்க நீங்கள். இந்த அண்டங்களை பற்றியெல்லாம் நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு இப்போ புதுசு புதுசாக. அதில் இந்த கருந்துளைகள், அதில் வரக்கூடிய கதிர்வீச்சு, இதெல்லாம் நமக்கு எல்லா வகையான ஆற்றலையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நமக்கு எல்லா வகையான ஆற்றலையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அதான் அந்த ஆற்றல் தான் மனிதனுக்கு பயன்படுகிறது. ஏன்னா அது தொடர்ந்து சக்தியை வெளியே எல்லா வெளிச்சம் அது உள்ளே வாங்கினாலும் கூட அது வந்து எல்லா உயிர்களுக்கும் சக்தியை வழங்கி கொண்டே இருக்கிறது. அதுதான் அதனுடைய அடிப்படை. இந்த கருந்துளை, அந்த கருந்துளை அப்படிங்கிறது நமக்கு சக்தியை வழங்கிட்டே இருக்கு. இதை வந்து நாம் இப்போ புதுசாக இருக்கிற விஞ்ஞானம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இப்போ எல்லா நட்சத்திர மண்டலத்துக்கு நடுவில் இருந்து அந்த சக்தி வந்துக்கிட்டே இருக்கிறனால நம்ம அந்த சக்தியை நம்ம பயன்படுத்திக்கிறோம். நாம் அது உணர முடியுது. மருத்துவ சிகிச்சையில கூட அந்த காமா கதிரை பயன்படுத்துவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணால், அந்த சில விஞ்ஞான கழகம் என்ன பண்ணால், அந்த விதைகளை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு அந்த கதிர்களை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு செலுத்தி அந்த விதைகளை பாதுகாப்பாங்க. இப்படிலாம் ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கதிர் தான் நமக்கு ஆரோக்கியமாக இருக்குது. நமக்கு வந்து பரிணாமத்தில் எச்சமாக இருக்கிற பசியை ருசியை வெட்டி விட்டுறோம். இயற்கை பசிங்கிறது ஒரு தேவையற்றது, ருசிங்கிறது தேவையற்றது. இதெல்லாம் வந்து இயற்கையில் இருக்கிற இந்த படிநிலைகளுடைய தடைகள். ஐந்தாம் அறிவில் விலங்குகளுக்கு ருசி பெருசாலாம் கிடையாது. அந்த நம்ம ஐந்தாம் அறிவில் பிறந்திருந்தாலும் கூட நம்ம பாலூட்டி வகை சார்ந்தவங்க. நமக்கு மட்டும்தான் அந்த நாக்கில் அதிகமான அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடம் இருக்கு. விலங்குகளுக்கு ஆராய்ச்சி பண்ணுற இடமே கிடையாது. நமக்கு தான் அதிகமாக ஆராய்ச்சி பண்ணுறோம். அது போக கண்கள், காதுகள், புலன்கள், இது போக இதில் ஒரு 6, கண்களில் ஒரு, இந்த உடம்பில் ஒரு 5, 11 வகையான சிக்கல் நமக்கு இருக்குது. கண்ணில், காதில், மூக்கில், இதெல்லாம். அப்போ வெளிப்புறத்தில் வரக்கூடிய 5, நாக்கில் வர ஒரு 6, 11. இது போக மனக்குழப்பம் வேறு. இதெல்லாம் சேர்ந்து நம்மளை வந்து முட்டாளாக்கி விட்டுருது. இதுக்கு ஒன்றே ஒன்று, இந்த பிறவியிலிருந்து பல தடைகளை தாண்டி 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 பிற பிறவினை எங்கே போகுதுன்னு கேட்டீங்கன்னா, பிறவினை எங்கே போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது போகுது 350 கோடி ஆண்டுக்கு பின்னாட போகுது. அது போய் வந்து தான் நம்ம பின்னோக்கி பார்க்கணும். நம்ம எங்கிருந்தா வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, ஒற்றை செல் உயிரினத்துலேருந்து வந்திருக்கிறோம். அது முன்னாட முதல் பாடத்திலேயே என்ன சொல்லியிருக்கிறோம், ஓர் அறிவு, ரெண்டு அறிவு, மூன்று அறிவு. இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு, ஓ நம்ம இங்கிருந்து வளர்ந்து வருகின்ற பொழுது அப்போ இவ்வளோ ஆற்றலை கொடுக்குற, ஒன்றாம் முறை கொடுக்குது, ரெண்டாம் முறை கொடுக்கும் பொழுது அப்போ நமக்கு தாவரம் மாதிரி தான், தாவரம் எப்படியோ தாவரத்தை தான் நம்ம, தாவரம் தான் நாமும், தாவரம் பேசுறதில்ல, நடமாடுறதில்ல, நாம அதே மாதிரி நாம் தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குது. நல்ல தெளிவாக இருக்கணும். யார் என்னமா மாறி இருக்கிறாங்க?
தாவரம்.
தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்கிறது.
தாரம்.
தாவரத்துக்கு ஒரு அறிவு, மனிதனுக்கு ஏழு அறிவு. தாவரம் வெளியிலிருந்து ஆற்றல் எடுத்துக்குது, நாம வெளியிலிருந்து ஆற்றல் எடுத்துக்கிறோம். தாவருக்கு பசி கிசி ருசி கிசி மயிர் மட்டும் அது வெக்கமான சூடு சுரம் கிடையாது. நமக்கும் வெக்கமான சூடு சுரம் அத்து விட்டுறணும், இருக்கிறதெல்லாம் அத்து விட்டுறணும். அத்தாத்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், தப்பிச்சு போக முடியும். எதை பற்றியும் கவலைப்பட, நீங்கள் தப்பிக்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்றது விட்ட வழியே கிடையாது. வேறு வழி இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். இந்த மாதிரி மலிவான வழி, இப்படி தொட்டா நல்லா போச்சு, இதெல்லாம் ஏமாத்துற வேலை. அதெல்லாம் நீ பண்ணுற கக்கு, நீ அப்புறம் அதுக்கப்புறம் நீ தப்பு பண்ணாமல் இருக்கணும் இல்லை. இப்போ அப்படியே நல்லா பண்ணாலும் கூட அப்புறம் மருந்து கொடுத்தா நல்லாயிடுச்சு, அதுக்கப்புறம் ஏன் வருது? அங்கதான் மீண்டும் வராமல் பார்ப்பதற்கான தொழில்நுட்பம் என்ன? மருந்து நல்லா இருந்து வைத்துக் கொள்ளலாமே, மருந்து போட்டால் நல்லாச்சு, ரைட். ஒரு விளக்கெண்ணெய் போட்டால் நல்லாச்சு, சரி. மூட்டை வலி நல்லாச்சு, ரைட். அதுக்கப்புறம் திருப்பி வராமல் இருக்கு என்ன வழி? அங்கே மாட்டு. இப்போ இந்த பறவழி, சுத்த வழி, ஆக வழி, இதை பேசினா பிரயோஜனம், இதை பேசி பிரயோஜனம் இல்லை. உங்கள் சொந்த வழி வராமல் இருக்கணும். சொந்த வழி வந்துட்டு அப்புறம் ஆகாய வழியாது, பறவழியாது, அப்புறம் பூத வழியாது, அப்புறம் வந்து சிதம்பரம் ஆகுது. ஒன்று வயிற்று வலி வந்துட்டு அதுதான் உடம்பாரடியின் உயிராரடி மாவனுங்களை எந்த ஞானம் விடுபடாது. உடம்பு கெட்டு போச்சுன்னா எந்த ஆகாய வழியும் வேலை செய்யாது, இந்த சுத்த வழியும் வேலை செய்யாது. அதனால பூதத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுனா அந்த பூதத்திலிருந்து வரக்கூடிய பழக்கங்களை, குறிப்பா உணவு பழக்கம் தான், அது எதுவுமே கிடையாது, உணவு பழக்கம் தான். அந்த உணவு பழக்கத்தை நாம சிறுசிலிருந்து பிடிச்சிக்கிட்டோம். சரி, இப்போ நம்ம திருப்பி வர்றேன். இப்ப பாருங்க, இந்த 44வது படத்துல கடைசியில் ஒரு வரி இருக்கு. திருப்பி அங்க இந்த பசித்து தனித்திருக்கு எத்தனை இடத்துல வருது? இந்த புத்தகத்துல மட்டும் ஒரு 5-6 இடத்துல இந்த பசித்திரு தனித்திரு பத்தி வந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப இதுல எதை நோக்கி சொல்லுதுன்னா, அவரும் பசி ஏதோ சொல்லியிருக்காரு, வள்ளலாரும் பசியை பத்தி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவரும் பசியை பத்தி 2000 ஆண்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருமந்திரத்திலையும் வந்து வேறு மாதிரி ஒரு பாடத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுன்பாங்க. இந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கு. அந்த வாயுனா என்ன தெரியுமா அர்த்தம்? வாயு அப்படின்னா வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீர்னு அர்த்தம். அதே நேரத்தில் திருவள்ளுவர் வழி முதலாய் எண்ணிய மூன்றும்பர். இது மூன்று தான், இது மூன்று தான், இது வாத வித்தம் கபம். இந்த ரெண்டு பேருமே ஒரே கருத்துல சொல்றாங்க. அப்ப வள்ளுவர் சொல்லுவதும் சரியா இருக்கு.
திருமூலர் சொல்றதும் சரி. அந்த நீரை நீ என்ன பண்ணா தொடர்ந்து பயிற்சியால் நிர்மூலமாக்குங்கிறார். நிர்மூலம்னா இல்லாமல் செய்து விடு. என்னது? நிர்மூலமாக்கி விட்டா, நிர்மூலமாக்குனே சொல்றார்.
இல்லாமல்
புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவே நெறிப்பிட உள்ளே நிர்மலமாக்கின். நிர்மலம், மலம்னா அழுக்குன்னு அர்த்தம், நிர்மலம்னா அழுக்கு இல்லைன்னு அர்த்தம். மலா, பெண்களுக்கு மலன்னு பேர் வைப்பாங்க, நிர்மலான்னு பேர் வைப்பாங்க. நிர்மலாவனாவே என்ன தெரியுமா அர்த்தம்? அழுக்கே இல்லாதவள், தூயவள்னு அர்த்தம். மலம்னா அழுக்கு உடையவள், நிர்மலானா அழுக்கு இல்லாதவள். அப்போ நிர்மலமாக்குன்னு தூய்மை செய்து விடு அப்படிங்கிறார். அதையும் கூட தூய்மை அழகான பேர் வச்சிருக்கார், நிர்மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப ரத்தம்னா சிகப்பு, ரத்த தூய்மை அடைஞ்சதுன்னா உங்களுக்கு எல்லா நோயும் போயிடும். அதே நேரத்துல பெருங்குடல் இருக்கிற அந்த நரம்பணுக்கள், இவர் நரம்பணுக்களை சிதையுதுங்கிறாங்க இல்லையா, இப்போ வந்து சுத்தமாயிட்டு வருது. சுத்தமாக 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 நரம்பணுக்களை திருப்பி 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 புது புது ரத்தம் பாயறப்ப பழைய நிலைக்கு திரும்பி அதை புதுசாக ஒரு குழந்தை நிலைக்கு செத்து போனதில் இப்போ முளைக்க ஆரம்பிச்சு. எது எது செத்து போச்சோ, எது எது கரைஞ்சி போச்சோ, அதில் என்ன ஆகும்? நீங்கள் 12 மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும். சாயங்காலம் 6லேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஓய்வு கொடுத்துட்டாவே அது புதுசாக அது கட்டமைக்கும், கட்டமைச்சு உங்களை காப்பாற்றும். அது அதனோட வேலை. தேன் கூடு மாதிரி தான். தேன் கூடு எத்தனை தடவை அழிச்சாலும் மீண்டும் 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 அந்த தேன் கூடை கட்டுற மாதிரி உடம்பு அந்த தேன் கூடு கட்ட ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல வந்து அந்த ஸ்டெம் செல் புதுசாக உற்பத்தி ஆகும். இது ஆச்சரியமான விஷயம். ஆகாரம் தீர்க்கிறவனுக்கு ஸ்டெம் செல் உற்பத்தி ஆகாது, ஆகாரத்தை நிறுத்தியவனுக்கு தான் ஸ்டெம் செல் உற்பத்தி ஆகும். இது விஞ்ஞானம். யாருக்கு ஸ்டெம் செல் உற்பத்தி ஆகும், யாருக்கு ஸ்டெம் செல் உற்பத்தி ஆகாரத்தை வாயில வச்சுன்னா stem cell out. Stem cell எங்கிருந்து வந்ததுன்னா அம்மாட்டிருந்து வாங்கிட்டு வந்தது, தாயிட்டிருந்து குழந்தைக்கு கடத்தப்பட்டது. அது எப்போ வேலை செய்யணும்னா, எப்போ பிறக்கிறீங்களோ அப்போ புதுசாக குழந்தை வளருது பாருங்க, அப்போ மட்டும் அந்த ஸ்டெம் செல், அந்த தாய் செல், அந்த தாய் சத்து, அந்த தாய் சத்து தான் ஸ்டெம் செல்லும்பா. அதுதான் கணையம், கல், எல்லா உறுப்புகளையும் கட்டமைச்சுக்கிட்டு தன்னோட வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு முடிஞ்சிடும், எல்லாம் கட்டணம் கட்டியாச்சு, பில்டிங்லாம் கட்டியாச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு இந்த சித்தாள் தூங்கிடுவார். அப்போ சாகிற வரைக்கும் முடிக்கவே மாட்டார். அவ்வளவுதான், ஒரு இடம் தான் வீடு கட்டியாச்சு, அவ்வளவுதான். ஆனால் உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள், பட்டினி போட்டோம்னா மீண்டும் புதுசா மாறுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. பட்டினி போடுறப்ப என்னாச்சுன்னா திருப்பி பட்டினி போட்ட உடனே அது என்னன்னா மீண்டும் தட்டி எழுப்பப்படுகிறது. எத்தனை பர்சன்ட்க்கு அப்புறம் எப்போ உணவு பழக்கத்தை நிறுத்துறீங்களோ அப்போ மீண்டும் அந்த முளைத்துக்கொள்ள வாழ்க்கையில ரெண்டாவது இடம் முளைக்கிறீங்க, அப்போ ரெண்டாவது இடம் ஜென்மம் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் நோய் வந்து பொழைச்சிக்கிட்டா மறுஜென்மம்னு சொல்லுவாங்க. ஐயோ மறுஜென்மம் எடுத்தனப்பா அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த ஸ்டெம் செல் அது மருந்தினால் அழுத்தி வைக்கப்படுறது என்பது வேறு, சுத்தத்தினால் நாம். அதனாலதான் ஃபாஸ்டிங் பற்றி சொல்றப்ப அந்த ஜப்பான் டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பசி உடலாக இருக்கிறப்ப மீண்டும் அந்த செல்கள் கட்டமைக்கப்படுகிறதுன்னு சொல்றாரு. இதுக்கு தான் நோபல் பரிசு. இவரும் அலோபதி மருத்துவர் தான். அலோபதி மருத்துவர்கள் சொல்றது யாரும் கேட்கறது இல்லை.
எந்த மருத்துவர் சொல்றதை கேட்க, எவன் மருந்து நல்லா எழுதி கொடுக்குறானோ, எவன் நல்லா மருந்து எழுதி கொடுக்குறானோ அவனை மட்டும் நம்புறது. எவன் 5 லட்சம் 50 லட்சம் 1 லட்சம் கேட்கணும் அவனை மட்டும் நம்புறது. இப்படி என்ன பண்ணி தொலைகிறது? எவன் பணம் நிறைய கேட்கறானோ அதெல்லாம் பெரிய டாக்டருங்க அப்படின்னு. என்ன பெரிய டாக்டர்? அவர் பொண்டாட்டிக்கு இருக்கிற புற்றுநோய் அவர் குணமாக்க முடியாது. அவருக்கு வந்த மூட்டு வலி அவர் குணமாக்க முடியாது. இந்த லட்சணத்துல தான். ஏன்னா இந்த மாதிரி தான் குணமாக்க முடியும். பட்டினி போட்டா தான் அவரே என்ன சொல்றாரு, 16 மணி நேரம் 17 மணி நேரம் பட்டினி போடுங்கிறாங்க. நாம் எப்படின்னா 48 மணி நேரம் போடுறோம் இல்லையா? நாம தான் ஃபாஸ்ட். நம்ம நேரடியாக நாம வந்து ஏன் நாம வந்து மரணத்தை எதிர்க்கணும், நம்ம அடுத்த நிலைக்கு போகணுங்கிறதுக்காக பண்றோம். நமக்கு வந்து விண்வெளி வாழ்க்கை, விண்வெளியில வந்து மனிதன் போய் பிறக்க வேண்டும், அங்கே வாழ வேண்டும், இயற்கையை வந்து தான் அடைந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காக நம்ம யோக மார்க்கத்தை வேறு வழியில திருப்புறோம். ஒன்னா சட்டை கழட்டிட்டு போறோம், அல்லது வள்ளலார் மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணலாம் எதிர்காலத்தில். அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்துட்டு இந்த வெப்பத்தை ஏதோ அதிகப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் கூட ஏதோ வழி இருக்கான்னு பார்க்கலாம். அது ஒரு ஏதோ இருக்குது, மொத்தத்தில் அது ஏதோ இருக்குது. அவர் வள்ளலார் சொல்றதுல ஏதோ சூத்திரம் இருக்குது. ஆனால் சமாதிங்கிறது ரொம்ப எளிமை. அதுபடி அப்படியே போயிட்டே இருந்தோம்னா அது தானாகவே அது கண்டுபடும். ரொம்ப எளிமை. சமாதியில் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இவனுக்கு சொல்கிற மாதிரிலாம் அது பண்ணு இதை பண்ணு அதெல்லாம் தேவையில்லை. சுத்தப்படுத்துலேயே சரியாக போயிடும். இந்த ஒளி உடலில் காணா போகிறதுங்கிறது தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதை பார்க்கலாம். அது யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. வெங்கடேசன் இதை பற்றி எங்கேயுமே சொல்லவும் இல்லை. இப்போ நானும் இதை இப்போ நான் இந்த தண்ணீரில் இவ்வளவு வெளிச்சம் இருக்கிறனால நம்ம உடம்புல இவ்வளவு வெளிச்சம் இருக்குது, அது எப்படியே தூண்டிக்கின்னு டபக்குன்னு குடிச்சோம்னா டமார்னு வெடிச்சதுன்னா டமார்னு ஒரு 10 லட்சம் வோல்ட் வந்ததுன்னு நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். அது எப்படி நமக்கு தெரியல. சரி பார்ப்போம். அப்போ இந்த அண்டத்தில் வாழ்ந்தாக வேண்டும். எப்படி பார்த்தா இந்த அண்டத்தில் வாழ்ந்தாக வேண்டும். இந்த அண்டத்தில் மிகவும் இருண்ட பகுதியில் 275 டிகிரி இருக்கு. அப்ப அங்கே போய் வாழ முடியாது இல்லையா? அப்பதான் வெங்கடேசன் சொல்றாரு, நான் கண்டுபிடித்த இந்த வெப்பமானது நல்ல வெப்பத்தை கொடுக்கும். இப்போ 35 டிகிரி அங்கே நமக்கு தேவை. எங்க போனாலும் 22 டிகிரிலேருந்து 35 டிகிரி இருந்தால் தான் எல்லாம் ஆரோக்கியமா இருக்கும். அதுக்காக விண்வெளியில் போய் வாழ முடியும். அங்கே பார்த்தீங்கன்னா ரூம் தரையில என்ன சொகுசு வாழ்க்கையோ அதை விட சொகுசு வாழ்க்கை அங்கே அதிகமாக இருக்கும். என்ன அந்த அறை விட்டு வெளியே வர முடியாது, அவ்வளவுதான். ஏன்னா வெளியே போனால் ஆள் முடிஞ்சது கதை அந்த அறை. ஆனால் அதுவே ஏக்கரை கணக்கில் அப்படியே பல ஆண்டுகளாக சேர்த்தி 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 கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஏக்கர் அளவுக்கு அது விரிஞ்சு கிடக்குது. அவ்வளோ இருக்கு, அவ்வளோ டெக்னிக்கல், அவ்வளோ கருவிகள் எக்கச்சக்கமாக இருக்குல்ல. அதில் போகிறாங்க. அதில் பூமியில் இருக்கிற மாதிரி அந்த காற்று உற்பத்தி பண்ணிட்டு நைட்ரஜன் அதே 78 விழுக்காடு, அதே 21 விழுக்காடு, அதே ஆர்கன், அதே கார்பன் எல்லாம் கலந்து மேலே அப்படியே பரவிட்டே இருக்கும். அது சுவாசம் பண்ணிட்டே இருப்பாங்க. உள்ளே போனால் சட்டையை கழட்டிடுவாங்க. வெளியே வந்தால் தான் அந்த உடைகள். உள்ளே போயிட்டேன்னா அது வீடு மாதிரியே மாறிடுது. வீட்டுக்குள்ள எப்படி நாம வந்து சாதாரண உடைகளுக்கு அவங்களும் சாதாரண உடையில தான் இருப்பாங்க. வெளியே வரும் பொழுதுதான் அந்த ப்ரெஷர் சூட்டு, குக்கருக்கு ஒரு குக்கர் எப்படி ப்ரெஷர் குக்கருங்கிற மாதிரி அந்த அழுத்தத்தை, ப்ரெஷர்னாவே அந்த அழுத்தத்தை தாங்குற ப்ரெஷர் குக்கர்.
அதுக்கு பேர் அழுத்த பானைன்னு பேர். நல்ல வெப்பத்தை விட்டோம்னா குறைந்த வெப்பத்தில் அதிக அழுத்தம் உண்டாகிறதுனால சுழன்று அந்த பொருளை வேகடிக்கிறது, அது ப்ரெஷர்னு பேர். அப்போ வெளியே இருக்கிற ப்ரெஷரும் அது வித்தியாசமான பிரதான ஜீரோ, அது பயங்கரமானது ஜீரோ. நம்ம 33 டிகிரி இருக்கா, அங்கே ஒன்றுமே கிடையாது. அந்த ப்ரெஷர் நம்மளை வந்து கொண்டு போடும், அல்லது உப்ப வச்சிரும், அல்லது ரத்தத்தை வந்து கொதிக்க வச்சிரும், ரத்தத்தை கொதிக்க வச்சிரும், அவ்வளவுதான். அதனால தான் அந்த வேலை அந்த உள்ளே இருக்க ப்ரெஷர் 33 டிகிரி பண்ணுற மாதிரி தான் அந்த மேலே இருக்கு கவசம், கவச உடை, அது பேர் கவசம், பாதுகாப்பு உடை போட்டுட்டு தான் போவாங்க. இதெல்லாம் ஆச்சரியமா இருக்குது இதெல்லாம். ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிர்களுக்கு வந்து அதெல்லாம் போக போக எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த மாதிரி பழகிட்டா இன்னும் அங்கே போய் யாரும் திருமணம் பண்ணி பார்க்கல, யாரும் இன்னும் குழந்தை பெற்று பார்க்கல, அது இன்னும் யாரும் முயற்சி பண்ணவே இல்லை. ஆனால் கோழி முட்டையெல்லாம், கோழி முட்டை இந்த மாதிரி பல வகையான இதெல்லாம் அங்கே பொரிச்சு பார்த்துட்டாங்க, ஒழுங்காக வளருது. விதையெல்லாம் போட்டு பார்த்துருக்காங்க, எல்லாம் ஒழுங்காக வருது, எல்லாமே ஒழுங்காக வேலை செய்யுது. அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்குது, எதை ஒரு விதையே புரிந்து கொண்டு அங்கே வாழ கற்றுக்குது. அப்போ ஏன் மனுஷர் ஏன் வாழ முடியாதுன்னா நிச்சயமாக வாழ முடியும். அதனால தான் முதல் முதல்ல உயிர்களை தான் ஆராய்ச்சி பண்ணுறான், விதைகளை தான் ஆராய்ச்சி பண்ணார். இப்போ கூட சமீபத்தில் போய் விதைகள் ஆராய்ச்சி பண்ணாங்க, ஏதோ என்னென்னமோ பட்டாணி விதை ஏதோ சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான், எல்லாம் முளைக்குது அங்கே. அது மட்டும் இல்லை, சந்திரனில் இருக்கிற அந்த மண் எடுத்துகிட்டு வந்து முளைக்க வச்சு பார்த்துருக்காங்க. 650 கிலோ, 600 கிலோ, 700 கிலோ எடுத்துகிட்டு வந்து 70 ஆண்டாச்சு. இப்போ தான் வந்து அது என்ன இருக்குன்னா சிறுசாக முளைக்குதுங்கிறான். மொத்தத்தில் எல்லாமே சரி, இன்னும் இனப்பெருக்கம் மட்டும்தான் செய்யலை. ரைட், சரி வாங்க. ஆக கீழ் சீதோசனம் -270 டிகிரி வரை குறையும். இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சுமார் அது பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ நாம் தயாரிக்கிற இந்த மின்சாரமானது ஹைட்ரஜனையும் தரும், மின்சாரத்தையும் தரும், அப்புறம் வந்து ஹைட்ராக்சைடும் தரும். இப்போ ஹைட்ரஜனை வச்சு ஹீட் பண்ணோம்னா நமக்கு 5000 டிகிரி வெப்பம் வரைக்கும் நம்ம டெவலப் ஆகும். சும்மா வருது நமக்கு. திருப்பி அது தண்ணியாக மாறிக்கும். ஆச்சரியமா இருக்குது. தண்ணீர் அணுக்களால் ஆனது. அணுக்கள் ஆவதும் இல்லை, அணுக்கள் அழிவதும் இல்லை. பிரிச்சாம நம்மடி சேர்ந்துக்கும், பிடிச்சோம்னா நம்மடி சேர்ந்துக்கும். என்னதான் தண்ணி சூடு பண்ணாலும் காணா போகும், மீண்டும் போய் திருப்பி திருப்பி கீழே வந்துக்கிட்டே இருக்கு. பூமி இது எங்கேயும் விட்டு எங்கேயும் போகவே போகாது, எங்கேயும் போகாது. சரி, அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். இந்த கெமிஸ்ட்ரி, இந்த வேதியியலை நம்பித்தான் நாம் வேற எந்த வேதியிலும் சூட்டாகாது. இவன் கண்டுபிடிக்கிறது எதுவுமே இப்போ இருக்கிற வெள்ளைக்காரன் கண்டுபிடிக்கிறது, அமெரிக்காரன் கண்டுபிடிக்கிறது, இத்தாலிக்காரன் கண்டுபிடிக்கிறது, பிரான்சுக்காரன், இவன் கண்டுபிடிக்கிறதுல எதுக்கும் ஆகாது. இந்த நோபல் பரிசு தண்டத்துக்கும் தண்டம். இந்த கருவிகள் வந்தால் மட்டும்தான் நம்ம நோக்கம் விண்வெளி எங்கும் மனித கூட்டம் பரவணும். அதுக்கு எவனும் பதில் சொல்லவே இல்லை. நாம தான் சொல்றோம் விண்வெளி எங்கும் போகணும், இனப்பெருக்கம் பண்ணணும், அங்கே விவசாயம் பண்ணணும். எல்லா கற்பனையும் நம்ம கிட்ட அதிகமாக இருக்கு, அவனுக்கிட்ட எதுவுமே கிடையாது. நமக்கு பரிணாம வளர்ச்சி நம்பிக்கையுடையவங்க, டார்வின் கொள்கை. சரி, இந்த கெமிஸ்ட்ரியை நம்பித்தான் நாம் வாழ வேண்டும். நமக்கு க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின் உதவி செய்யும். அதாவது தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வருகிற இந்த கருவியில் உதவி செய்யுங்கிறாரு.
இதுதான் நம்ம சமூகத்தை, நம்ம மனித சமுதாயத்தில் எதிர்காலமே இருக்கிறது. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற போதனையோடு உணவில்லாமல் வாழும் கலையும் பயின்று. மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். உணவில்லாமல் வாழும் கலையும் பயின்றுதான் மனித சமூகம் பெருக வேண்டும். இப்படித்தான் பெருகணுமே தவிர தின்னுட்டு எல்லாம் பெருக முடியும். தின்னுட்டா நோய் தான் வரும். சரியா?
சரிங்க.
அடுத்து 45 மனித குலத்தின் எதிர்காலம். தினத்தந்தி, மீண்டும் அதே தான் தினத்தந்தி இளைஞர் மலர் 2014 புத்தகத்துல வந்து அதுல அந்த புத்தகத்தில் உள்ள பிரபஞ்சம் அழிய போகிறதா? நிச்சயமா எல்லா, அதாவது வெட்டவெளி என்பது வேறு, கோள்கள் என்பது வேறு. கோள்கள் ஒன்றோடு ஒன்று மோதி அழிந்தே தீரும். ஆனால் வெட்டவெளி என்றும் அழியாது. நாம் கட்டுகின்ற வீடு அழியாது. விண்வெளியில் கட்டியிருக்கிற வீடு மிதந்து போயிட்டே இருக்குமே தவிர நம்ம எந்த கோள்களையும் சாராமல் இருக்கிறோம், சார்பே இல்லாமல். அப்ப அது அழிந்தாலும் மனித குலம் அழியக்கூடாதுங்கிறது நம்ம நோக்கமே. எல்லா மதங்களும் அழிவை சொல்லுகிறது. ஆனால் நாம் அது பரிணாம சித்தாந்தம் வந்து எங்கே எங்கேயோ போக சொல்லுது, அங்க போய் வாழ சொல்லுது. அதுக்கு இந்த கருவிலாம் வருது. எப்படி இருந்தாலும் வந்துடும், கொஞ்சம் நாள் ஆகும். பல கிரகங்களும் ஒன்றோடொன்று மோதி நொறுங்கி உருத்தெரியாமல் ஆகிவிடும். மொத்தத்தில் எல்லா சக்திகளும் தன்மைகளும் மாறி ஒரு முழு தீப்பந்து போல ஒரே கிரகமாக மாறிவிடும் இந்த பிரபஞ்சம். அதன் வெப்பசக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இந்த கோரமான உருமாற்றம் நம் பிரபஞ்சத்தில் அடுத்த கட்டம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. எல்லாம் போய் மெல்ட் ஆகி அவனை தீண்டிங்கடா அப்படிங்கிறாங்க. அங்கதை நாம தப்பிச்சுக்கிறோம். சரிங்களா? இது விண்வெளி அதிரடி நடப்பதற்கு இன்னும் பல லட்சங்கள் ஆகலாம். இது நடக்கும், பல லட்சங்கள் ஆகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே போயிடணும் தப்பிச்சு. அதாவது இதுதான் என்னன்னா, எப்பவோ நடக்க போகுது, எப்பவோ மழை வரப்போகுது, ஆடி மாதம் வரப்போகுது, எப்போ 2 மாதம். ஆனால் எப்படி நம்ம காட்டை பதப்படுத்தி வைக்கிறோமோ அதே போலத்தான் பின்னாண்டு வர்றதை முன்னாடி நினைச்சு இப்ப இருந்தே பயிற்சி பண்ணி வச்சுக்கணும். அப்போ வள்ளுவர் சொல்லுவார், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும்பர். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, வர்றதுக்கு முன்னாலே தன்னை காத்துக்கொள்ள வாழ்க்கை எப்படி தெரியுமா? வைக்கூர்ல பிடிச்ச தீ மாதிரி அவளை பஸ்பம்ங்கிறார். இவன் அழகா சொல்றாரு பாருங்க. ஆக இந்த நிலையிலும் மனிதன் மட்டும் அழியாமல் நிலைக்க முடியும். அதுக்கு இந்த க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின், இப்ப தண்ணீரை எரிபொருளை கொண்டு வர கருவி பயன்படுங்கிறார். எவ்வளவு உலக சொல்றாரு பாருங்க. ஆக மூலம் பல விண்வெளி, அதை இந்த இன்ஜின் மூலம் பல விண்வெளி நகரங்களை நிர்மாணித்து மனிதன் மேற்படி பிரபஞ்ச அழிவை பார்த்து கொண்டே, அதாவது பிரபஞ்ச அழிவை பார்த்து கொண்டே நாம் இனப்பெருக்கம் செய்து கொண்டே இருக்கலாம். பட்டாசு சுட்டுட்டே இருப்பாங்க டிமேர் டிமேர்னு. அப்படி பட்டாசு அடிச்சுட்டே இருக்குதுல்ல, அது பார்த்துட்டே இருக்கலாம், நமக்கு ஒன்றும் ஆகாது. அதுதான் அறிவியல், அதுதான் அறிவியல். அப்போ மனித இப்படியெல்லாம் கற்பனை பண்ணணும். இதுதான் உண்மை. கோள்கள் அழியலாம், நாம தான் மிதக்கிற வீடு கட்டுறோம் இல்லையா? இப்ப ஒண்ணும் இல்ல, பூமியில நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அங்க விண்வெளியில ஒண்ணும் நடக்காது. அப்ப அவங்க எங்க தாண்டி போயிடறாங்க தெரியுமா? பூத வெளி விட்டு தாண்டி போயிட்டாங்க பாருங்க. எந்த வெளி விட்டு முதல் ஸ்டெப் இருந்து போயிட்டாங்க அவங்க. அப்ப பூத வெளியினுடைய ஆதிக்கம் அங்க கிடையாது. பூத வெளியினுடைய ஆதிக்கம் அதே தான் வளராதுன்னு சொல்றாரு. பூத வெளியை கடந்து போங்கிறாரு. ஒரு வகையில பார்த்தோம்னா கடந்து போயிட்டாங்க அவங்க. கரெக்டு தான். பூத வெளி கடந்துட்டாங்க பாருங்க. எவ்வளவு முயற்சி பண்ணி மனித குலம் எவ்வளவு முயற்சி பண்ணி பூத வெளி கடந்துட்டான் பாருங்க. ஏன்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று நாலுமே அங்க கிடையாது. அப்ப பூதத்தினுடைய தன்மை இல்லை அங்க. அப்ப வெட்ட வெளிக்கு போயிட்டாங்க அவங்க. எங்க போயிட்டாங்க? வெட்ட வெளிக்கு போயாச்சு. வெட்ட வெளிக்கு போனால் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான் பாருங்களேன். அதான் ஆச்சரியம் நமக்கு. ஏன்னா ஆகாரம் நின்று இருக்கான், அது இருந்துட்டு இருக்கு. முதல்ல அங்க போய் இருந்துட்டான் பாருங்க, இருந்து ஆராய்ச்சி பண்றான் பாருங்க. என்ன பெரிய விஷயம் பா, நினைச்சு காட பார்க்க முடியாது. அந்த நிலையை சராசரி மனிதன் எழுதணும்னா கருவிகள் கண்டுபிடிக்கணும் இதெல்லாம். சரி, முடிச்சுக்கலாம். இது விண்வெளி, இந்த விண்வெளி அதிரடி நடப்பதற்கு இன்னும் பல லட்சங்கள் ஆகலாம். சரி, இந்த கருவியின் மூலமாக நாம் விண்வெளி நகரங்களை நிர்மாணித்து மனிதன் மேற்படி பிரபஞ்ச அழிவை பார்த்து கொண்டு வேண்டிய தூரத்தில் வாழ்ந்து விட முடியும். அப்ப நமக்கு பாதுகாப்பான தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா அது எல்லையற்றது. அது அதே எங்க அப்பா பல ஆயிரம் ஆண்டுகள் பயணம் செஞ்சா கூட இந்த நாம வாழ்ற பிரபஞ்சத்தை கடக்க முடியாது. அவ்வளோ அகலம் நாம வாழ்கின்ற ஒரு பிரபஞ்சம், நாம ஒரு தோசை, இந்த மாதிரி லட்சக்கணக்கான தோசை இருக்குது. நம்ம தோசையை கடக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும், நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆக இதுவே பல லட்சம் கோடி ஆண்டுகள் வாழலாம். அவ்வளோ இடம், அவ்வளோ எனர்ஜி, தீராத ஆற்றல் இருக்குது. என்ன இந்த பரிணாமம் அதை விரும்புகிறது. இதெல்லாம் ஒரு மேஜிக் தான். இதெல்லாம் அட்டமாசித்துல வருது. மனிதன் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் என்னடா விளையாட்டா இருக்கு. நிச்சயமா நடந்தே தீரும். எப்படி விண்வெளி இதை 100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம்னா என்னடா கதை விடுறியா? இன்னைக்கு விண்வெளியில் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு அதெல்லாம் சாத்தியமாயிடுச்சு.
ஆமாங்க, ஆமா.
கதை பேசிட்டான். கூரை ஏறி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவானாமா. யாரும் உடச்சடிச்சு போயே போயிட்டான் பாருங்க. அவன் அங்க போய் உட்காந்துருக்கானுங்க. அது பொம்பளைக்கெல்லாம் போறாங்க, அதுதான் பெரிய வெக்கக்கேடு. ஆம்பளைக்கு போய் பொம்பளையும் சேர்ந்து அங்க போய் அது சுனிதா வில்லியம்ஸ் போயாச்சு, கல்பனா சாவ்லா போயாச்சு, எத்தனை பொம்பளை போயிட்டாங்க, எல்லாரும் கரெக்ட். என்ன திருமணம் மட்டும் அவங்க பண்ணல. சரி, முடிச்சுக்கலாம். அந்த நிலை.
ஏனுங்க ஐயா? 100 வருடங்களுக்கு முன்னாடிங்க, ஃபோன்ல அமெரிக்காவிலிருந்து இப்ப இங்க வீடியோ கால்ல பேசுறேன்னு வைங்க. அதவே நம்ப மாட்டாங்க, ஒத்துக்கலைங்க. இப்ப பேசுற விண்வெளிக்கு நம்மளுக்குமே அதே மாதிரி தான் அப்படின்னு பேசுறோங்க. இது சாத்தியம் தானுங்க.
ஆமா, விண்வெளியிலிருந்து விண்வெளி உண்மை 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 உண்மை.
100 வருஷத்துக்கு முன்னாடி அது சாத்தியம் இல்ல. இது சாத்தியம் நடக்குது.
ரொம்ப ஆச்சரியம் தான் அது. விண்வெளியிலிருந்து அது மட்டும் இல்ல, விண்வெளியிலிருந்து குடும்பத்தோட நாம் எப்படி பேசுறோம் அதே சிம்பிள், ஒண்ணும் இல்ல, பேசிக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. கல்யாணம் எல்லாம் எல்லாமே நடக்குது. அப்ப இது காரணம் இந்த தொழில்நுட்பம் தான். இந்த தொழில்நுட்பம், இந்த எலக்ட்ரானிக்ஸ் கண்டுபிடிக்கலைன்னா, இந்த எலக்ட்ரானிக்ஸ், டயோடு, எலக்ட்ரானிக்ஸ் தான் இதை பண்றது எல்லாமே. டிசி அல்ல டைரக்ட் கரண்ட், இதை கண்டுபிடிக்கல அப்படின்னா ஒண்ணும் நடக்காது. மீண்டும் இதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.